வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இப்போ ரிசல்ட் வந்து ஏப்ரலில் வந்தது. அதில் ரிசல்ட் பார்த்தோம். தமிழ்நாட்டிலேருந்து ஐம்பத்தி ஏழு பேர் பாஸ் பண்ணாங்கன்னு பார்த்தோம். அதில் எத்தனை பேருக்கு IAS கிடைக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியாது. ஓரளவுக்கு ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பத்து பேருக்கு மேலே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் எத்தனை பேருக்கு ஹோம் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இப்போ. ஆனால் என்ன வேக்கன்சி, எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எத்தனை வேக்கன்சி அப்படிங்கிறத பற்றி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். அப்புறம் ஃபைனல் ரிசல்ட்டில் யார் யாருக்கு ஹோம் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள். See, it is twenty nine May. எங்கேருந்து original order? Government of India, Ministry of Personnel and Public Grievances, Department of Personnel and Training, All India Services Division. இது எல்லா சீஃப் செக்ரட்டரிக்கும் போயிருக்குது. அதே மாதிரி எல்லா லபாஸ்னா, that is I A S training நடக்கக்கூடிய அகாடமி போயிருக்கு. அப்புறம் செக்ரட்டரி UPSC க்கு போயிருக்குது. ரைட்டா? ஸோ இந்த இதில் இந்த இதில் என்ன நம்ம சரத்துக்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, it's very very clear. இதை நம்ம படித்து பாருங்கள், ரொம்ப important. Category wise insider and outsider distribution of vacancies to be filled up in Indian Administrative Service I A S on the basis of Civil Service Exam two thousand twenty-four recording. So here it, it's total. So this has come from D O P T. Okay. நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது this is the distribution. இப்போ இதில் நம்ம ஃபுல்லாக வந்து டிஸ்பிளே பண்ண முடியுமான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு மட்டும் பார்ப்போம். டாட்டா டோட்டலாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம் it's a எங்கெங்கே எவ்வளோன்னு இந்த லெட்டர் டேட்டட் இதெல்லாம் இருக்குது. C N C two thousand twenty four. இதை பார்த்தீங்கன்னா இது name or state or cadre பார்த்துக்கோங்க. இது பிளாக்ல இருக்குது தெரியாது. Serial number, total vacancies, total vacancies that is total T. இதில் ஐ அப்படிங்கிறது இன்சைடர், நல்லா பார்த்துக்கோங்க. T total, I insider, O outsider. இப்போ அடுத்து அதில் unreserved, that is general category including E W S. இது வந்து total part, this is a total part. அதுக்கப்புறம் வர்றது அன்ரிசர்வ்டு இன்க்ளூடிங் E W S, that is total insider outsider. அதற்கப்புறம் வர்றது ஓபிசி. ஓபிசியில் அதே மாதிரி டோட்டல் இன்சைடர் அவுட்சைடர். ஓகே, அடுத்தது S C, total insider outsider. Then S T, total insider outsider. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், மேக்சிமம் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எங்கே கிடைக்குது அப்படின்னா augment cadre. Okay, Assam, Goa, Mizoram and union territory. இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு டோட்டல் அவங்களுக்கு தேவைப்படும் IAS. இதில் ஒம்பது இன்சைடர், பதினேழு outsider. Two third, one third insider, two third outsider ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு இதை பார்த்தீங்கன்னா டோட்டலாக எப்படி இருக்கும் அப்படின்னா டோட்டல் அன்ரிசர்வ்டு, இதில் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு டோட்டலில் பனிரெண்டு, ஆனால் இடபிள்யூஎஸும் சேர்த்து இதில் மொத்தம் இன்சைடர் ஒன்று, அவுட் சைடர் பதினொன்று. யோசிச்சு பாருங்க. ரைட், சரி, அடுத்து பாருங்க, ஓபிசியில் எட்டு டோட்டலுங்க, டோட்டலும் இன்சைடர், அவ்வளோ பேர் இன்சைடர், ரைட்டா? தென் அவுட் சைடர் ஜீரோ. எஸ்சியில் total five, insider zero and outsider மொத்தமே அவுட் சைடர். எஸ்டியில் ஒரே ஒரு இது, அது டோட்டலும் அவுட் சைடர். சரிங்களா? அப்போ இந்த பேசிஸில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இந்த இதை பார்த்துட்டோம், ரைட்? நீங்கள் ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. Now we will see Tamil Nadu. So அந்த டேபிளில் காணிக்க முடியாது. So now what will we see? டோட்டலாக தமிழ்நாட்டில் மொத்த வேக்கன்சி எவ்வளவு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது தமிழ்நாடு மொத்தமாக பதினாலு, சாரி பதினொன்று. Here you see this, மொத்தம் பதினொன்று. இதில் நாலு இன்சைடர், நாலு இன்சைடர், ஏழு அவுட் சைடர். நல்லா புரிஞ்சுக்கங்க, நாலு இன்சைடர், ஏழு அவுட் சைடர். இதில் ஜென்ரல் கேட்டகரியில் யோசிச்சு பாருங்க, ஜென்ரல் கேட்டகரியில் எட்டு வேக்கன்சி, எட்டு வேக்கன்சி ஜென்ரல் கேட்டகரியில். அதில் ஈக்குவலாக பிரியுது பாருங்க. That is நாலு இன்சைடர் அண்டு நாலு அவுட் சைடர், ஃபிஃப்டி ஃபிஃப்டி. யோசிச்சு பாருங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. மொத்தம் பதினொன்று, அதில் நாலு இன்சைடர், ஏழு அவுட் சைடர், பதினொன்று முடிஞ்சுது. இதில் ஜென்ரல் கேட்டகரியில் எட்டு, அந்த எட்டில் நாலு இன்சைடர், நாலு அவுட் சைடர்.
ஓபிசியில் தமிழ்நாட்டில் ஓபிசியில் பார்த்துக்கோங்க, ஒரே ஒரு வேக்கன்சி. அந்த வேக்கன்சியும் நல்லா பாருங்க, அந்த ஒரு வேக்கன்சியும் ஜீரோ இன்சைடர். ஓபிசியில் யார் பாஸ் பண்ணியிருந்தாலும் யாருக்கும் தமிழ்நாடு கிடைக்காது இந்த வருஷம். அந்த ஒரு வேக்கன்சியும் மொத்தத்தில் ஒரே ஒரு வேக்கன்சியும் அதுவும் அவுட் சைடர் வச்சு ஃபில் பண்ணுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது எஸ்சிலையும் ஒரே ஒரு வேக்கன்சி, அதுவும் அவுட் சைடர் வச்சு ஃபில் பண்ணுறாங்க. இன்சைடர் இல்லை, இன்சைடர் இல்லை. அடுத்து எஸ்டிலையும் ஒரே ஒரு வேக்கன்சி, அதுலேயும் இன்சைடர் இல்லை, அவுட் சைடர். மக்களே, இது நீங்கள் புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கங்க. மறுபடியும் சொல்கிறோம், டோட்டலாக டோட்டலாக பதினொன்று IAS, நாலு இன்சைடர், ஏழு அவுட் சைடர். அதில் ஜென்ரல் கேட்டகரியில் எட்டு, மொத்தத்தில் அதில் நாலு இன்சைடர், நாலு அவுட் சைடர். இந்த நாலும் இதில் சரியாக போச்சு. அதற்கப்புறம் ஓபிசியில் ஒரே ஒரு வேக்கன்சி, அதுவும் அவுட் சைடர், இன்சைடர் இல்லை. அதே மாதிரி எஸ்சியில் ஒரே ஒரு வேக்கன்சி, அதுலேயும் இன்சைடர் இல்லை, அவுட் சைடர். எஸ்டியில் ஒரே ஒரு வேக்கன்சி, அதுவும் இன்சைடர் இல்லை, அவுட் சைடர். நல்லா புரிச்சுங்க. இது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். T means total vacancy, unreserved, E W S economically weaker section vacancy, O B C other backward classes vacancies, S C schedule caste vacancies, S T schedule tribe vacancies. I means inside and O means outside. So total vacancy நம்ம பார்த்தோம்னா நூற்றி எண்பது, அதில் ஐம்பத்தொம்போது இன்சைடு, நூற்றி இருபத்தொன்று அவுட் சைடர். இதில் ஜென்ரலில் இப்போ நீங்கள் பார்த்தோன்னா இதில் பார்க்கல, ஸோ டோட்டலாக இதில் ஜென்ரல் கேட்டகரியில் தொண்ணூற்றி ஒன்று, அதில் பதினாலு இன்சைடர், எழுபத்தி ஏழு அவுட் சைடரில் போகிறாங்க பாருங்கள். ஓபிசியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, அதில் இருபத்தெட்டு இன்சைடராக போகிறாங்க, இருபத்தி நாலு அவுட் சைடராக போகிறாங்க. இதில் பாருங்கள், இவ்வளோ பேர் போகிறாங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒன்று கூட இல்லை வருது. அப்புறம் அதே மாதிரி எஸ்சி இருபத்தி நாலில் எட்டு இன்சைடராக போகிறாங்க, பதினாறு அவுட் சைடராக போகிறாங்க. அண்ட் எஸ்டியில் பதிமூணு சீட்டில் ஒம்பது இன்சைடர், நாலு அவுட் சைடர். இதுதான் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஸோ நாலே நாலு பேர், அதுவும் ஜென்ரல் வேக்கன்சி உள்ளவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டிற்குள் வர முடியும் இந்த ஆண்டு. சரி, நம்ம இதை வச்சுக்கிட்டே நம்ம மெயின் ரிசல்ட்டை போய் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் மெயின் ரிசல்ட்டை பார்ப்போம். இதில் பாருங்க, இந்த மெயின் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெயின் ரிசல்ட்டு. தமிழ்நாட்டிலிருந்து முதல் மாணவராக வந்தவர் யார்? இருபத்தி மூணாவது ரேங்க் வாங்கின சிவச்சந்திரன் அவர்கள். ஆனால் இந்த சிவச்சந்திரன் ஆல்ரெடி அவர் வந்து என்ன முடிவு பண்ணிட்டாரு? IPS போகிறோன்னு முடிவு பண்ணிட்டார். அவர் எதில் பாஸ் பண்ணல, IPS போகிறோன்னு முடிவு பண்ணிட்டார். அதில் முடிஞ்சுது. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது இடத்துல பாஸ் பண்ண ரெண்டாவது பிளேஸில் இருக்குது ஜிஜி அப்படின்றவங்க. அவங்களும் IAS ல போகல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க IFS இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு சீட்டு ஜென்ரலாக முடிஞ்சு போச்சு. அடுத்தது ஜென்ரலில் வரக்கூடிய முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா it is சுபாஷ் கார்த்திக், இருபத்தி ஒன்பதாவது ரேங்கு. இருபத்தி ஒன்பதாவது ரேங்கு சுபாஷ் கார்த்திக், அவருக்கு ஹோம் கிடைக்குது. அடுத்தது அப்படியே நம்ம கொஞ்சம் தாழ போய் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் அடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறது வந்து, ஸோ இது நம்ம டிலீட் பண்ணிட்டு கீழே போவோம், அப்போ தான் நம்ம பார்க்க முடியும். அடுத்த ரேங்கு பாஸ் பண்ணியிருக்கிறது வந்து it is முப்பத்தி ஒம்போதாவதுல ரேங்கில் இருக்கக்கூடிய மோனிகா அவர்கள். மோனிகா அவர்கள் இவங்க இந்த ஜென்ரலில் ரெண்டாவது இடத்துல வராங்க. அதுக்கு அடுத்து இருக்குது தமிழ்நாட்டிலேருந்து சொல்லியிருக்கிறது நாற்பத்தி ரெண்டாவது ரேங்கில் இருக்கக்கூடிய பவித்ரா என்பவர்கள். பவித்ரா என்பவர்களுக்கு அடுத்த சீட். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்ல இருக்கபடி தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய திரு ஸ்ரீ ருசாத் ஸ்ரீ ருசாத். ஸோ ஏற்கனவே பார்த்த சுபாஷ் கார்த்திக் ஃபஸ்ட்டு, இது ரெண்டாவது, இது மூணாவது, இது நாலாவது. ஸோ இதில் ப்ரொவைடட் எல்லாரும் ஜென்ரலில் அதே மாதிரி ப்ரொவைடட் இவங்க யாரும் ஃபாரின் சர்வீஸ் போகாமல் IAS கிடைச்சாங்கன்னா. ஆனால் இதை தாண்டி சப்போஸ் இதில் யாராவது ஒருத்தர் ஜென்ரலில் பாஸ் பண்ணாமல் அவங்க வந்து ஓபிசியை ப்ரிலிமினரியில் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு சூழலில் ஒரு சூழலில் அதுக்கப்புறம் ஜென்ரலில் வரக்கூடியது எண்பதாவது ரேங்கில் வரக்கூடிய ஒன்ப எண்பதாவது ரேங்கில் வரக்கூடிய திரு அரவிந்த் ராதாகிருஷ்ணன். ஸோ அரவிந்த் ராதாகிருஷ்ணனுக்கு நம்ம பேசின அந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் சர்வீஸ் விட்டு வெளியே போனாலோ அல்லது நல்லா புரிஞ்சுக்கணும், அல்லது யாராவது ஒருத்தர் ஓபிசி கேட்டகரியில் பாஸ் பண்ணியிருந்தாலோ அவங்க they don't get into general. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஒரு சூழலில் அரவிந்த் ராதாகிருஷ்ணனுக்கு ஜாக்பாட் அடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இதை தாண்டி நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் யார் ஓபிசிலன்னு பார்க்குறது பார்த்தீங்கன்னா Interview வில் அதிக மார்க் வாங்கின வாங்கிய யார்? That is சரண்யா அவர்கள். சரண்யா அவர்கள் நூற்றி இருபத்தைந்தாவது இடம். இவங்க ஓபிசியில் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பொசிஷன் என்னன்னா இன்னைக்குள்ள சூழலில், ஸோ ஓபிசியில் பாஸ் பண்ணனுடைய விளைவு அவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேக்கன்சி இல்லை, அவங்க வேற மாநிலத்துக்குத்தான் போக வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு உள்ள சூழலில் நீங்கள் இன்னைக்கு பாஸ் பண்ணணும், ஹோமில் வரணும்னா உங்களுக்கு ஜென்ரலில் பாஸ் பண்ணதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஓபிசியில் பாஸ் பண்ணதோட உங்களுடைய வாய்ப்புகள் மிக குறைவு இன்னைக்கு உள்ள சூழலில். ரைட்டா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சூட்சுமம் தெரியாது. அந்த சூட்சுமத்தை உங்களுக்கு நம்ம விளக்கி விட்டோம், புரிஞ்சுக்கங்க. இதுதாங்க இன்னைக்கு உள்ள சூழல். ரைட்டா? So things are like that. So இதுதான் கேடர் டிஸ்ட்ரிபியூஷனில். ஸோ ஜென்ரலில் வர்ற பிள்ளைங்களுக்கு பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், அவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை இந்த காணொளி விளக்குகிறது. சரி, மற்ற தகவல்களோடு நம்ம மீண்டும் இன்னொரு முறை நம்ம சந்திப்போம். இந்த க சர்வீஸ் அலாட் பண்ண பிறகு ஒரு ஒரு பெரிய இந்த இதையும் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி யாருக்கு எந்த கேடர் வருது, யார் இங்கே போவா அப்படிங்கிறத பற்றியும் மீண்டும் பார்ப்போம். மிக்க சந்தோஷம். Thank you very much. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.